குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். ஏற்கனவே எனக்கு நடந்த அனுபவத்தை சொல்லியிருந்தேன் மாஸ்டர். நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க, அது பிரபஞ்ச சூனியம், எல்லோரும் தியானம் பண்ணுறது அதுக்காக தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நான் பல தடவை தியானம் பண்ணி பார்த்தேன் மாஸ்டர், அந்த மாதிரி அனுபவம் கிடைக்கல. அது திரும்பி கிடைக்கும் கிடைக்கணும் மனசு ஒரு ஆசையாக ஏக்கமான்னு தெரில, திரும்ப திரும்ப அது வேணும் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கு மாஸ்டர். ஆனால் நீங்களும் சொல்லியிருக்கீங்க, இது அது கூடலாம் பற்றோடு இருக்காதீங்க, நீங்கள் அது கூட அட்டாச் ஆகி ஆகாதீங்க, நீங்கள் அதை தேடி போகலாம், அது உங்களை தேடி தான் வந்திருக்கு, உங்களை பார்த்தா நீங்கள் பயணித்து போங்க, நீங்கள் சொன்ன விஷயங்களும் ஞாபகம் இருக்குது மாஸ்டர். அதை விட்டுட்டு நம்ம தியானத்தில் உட்காரும்போது மட்டும் இந்த மாதிரி ஞாபகம் வந்துடுது மாஸ்டர். இன்றைக்கி இந்த அனுபவம் மறுபடியும் அதே மாதிரி அந்த சூன்யத்தோட போய் அட்டாச் ஆகிட மாட்டோமா, அந்த அனுபவம் கிடச்சிடாதான்னு மனம் மறுபடியும் மறுபடியும் ஒரு ஏக்கமாகவே இருக்குது மாஸ்டர். அது இது மாதிரி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மாஸ்டர் ஒரு நாள் வந்து அன்னைக்கு என்ன நடந்ததுங்கிறத மறுபடியும் ரீகால் பண்ணி பார்த்தேன் மாஸ்டர். ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இழுத்துட்டு போனது, தானாக போய் ஒரு இடத்துல போய் ஸ்டாப் ஆகிடுச்சு. நம்ம அங்கேயும் விழிப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தோம், சுற்றி நடக்கிற சத்தத்தையும் விழிப்பாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தான் நடந்துகிட்டு இருந்தது. அதையும் நம்ம நீங்கள் ஏற்கனவே சொல்லிக் கொடுத்த பயிற்சியும் கம்பேர் பண்ணால் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஈக்குவலாக தான் மாஸ்டர் இருந்தது. என்னென்னா, நீங்கள் கொடுத்த பயிற்சியில் மூச்சையும் கவனிக்கணும், புத்தடி மூச்சு பயிற்சியில் மூச்சையும் கவனிங்க, சுற்றி நடக்கிற சப்தங்களையும் சின்ன சப்தத்துலேருந்து பெரிய சப்தம் வரைக்கும் எல்லாத்தையும் கவனிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். எது கூடயும் அட்டாச் ஆகக்கூடாது, மூச்சுலேயும் அட்டாச் ஆகக்கூடாது, சுற்றி நடக்கிற சப்தத்துலேயும் அட்டாச் ஆகக்கூடாது, ரெண்டுத்தையும் கவனிச்சிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தீங்க சார். சரி, இப்போ நீங்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்களும் இப்போ எனக்கு நடந்த அனுபவமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் மாஸ்டர் இருந்தது. சரி, அந்த மாதிரி நம்ம பயிற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் பயிற்சி பண்ணி பார்த்தேன் மாஸ்டர். மூச்சு காற்றுக்கு பதிலாக ஃபுல்லாக என்னையே எடுத்துக்கிட்டேன் மாஸ்டர். என்னையனா எனக்கு வர தாட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். என்னை என் மேலே ஃபுல் கவனமும், சுற்றி நடக்கிற சத்தங்கள் மீதும் ஃபுல் கவனமும், இது ரெண்டுத்துலேயும் அட்டாச்சு ஆகிடக்கூடாதுங்கிறத அதில் ஒரு கவனமும் சேர்ந்து மூணு இதுலேயும் ஒரு கவனமாக இருந்து பயிற்சி பண்ணி பார்த்தேன் மாஸ்டர். அப்படி பயிற்சி பண்ணி பார்த்தோம்னா என்ன கவனத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி வந்து தோணலை மாஸ்டர். சப்தமும் டக்கு டக்குன்னு சப்தம் மாறுது, வண்டி போகிற சத்தம் வருது, டக்குன்னு ஈ பறக்கிறது, கடிகாரம் டக்கு டக்குன்னு அடிக்கிறது, இது எதுவுமே இந்த சத்தம் தான் டக்குன்னு அந்த பிரபஞ்சத்தோட சவுண்டு, அந்த உம்முன்னு ஒரு சவுண்டு கேட்கும், அது டக்குன்னு கேட்குது. ஒரு சவுண்டு வரும்போது அது கேட்குது.
இது இது அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நீடிக்குது மாஸ்டர். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டுத்துலேயும் அட்டாச்சு ஆகாமல் இருக்கணுங்கிறத விழிப்பாக இருந்து பார்த்தோம்னா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் என்னால் அதிக அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் என்னால் விழிப்பாக இருந்து பார்க்க முடியுது மாஸ்டர். அதுக்கப்புறம் மனசு எப்படியோ செயல்பட ஆரம்பிச்சிருது மாஸ்டர். இதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளைங்க வரைக்கும் தூங்கும்போது கனவு வந்திருக்கும்ல மாஸ்டர், எங்கேயோ போகிற மாதிரி இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் ஒரு கனவு வரும். அதே மாதிரி ஏற்கனவே நடந்த கனவு தானாகவே வெளில வருது, அது அப்படி அப்படியே வெளில வருது. அது மனம் அங்கே தான் செயல்பட்டு தானாகவே வெளில வருது மாஸ்டர். நான் எங்கேயோ இப்போ ஸ்கூட்டரில் போகிற மாதிரி இருக்குது, ஃபாரஸ்ட்டில் போயிட்டே இருக்க மாதிரி பின்னாடி போலீஸ் வரத்து வர மாதிரி இருக்குது, நான் எங்கேயோ மறைஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அப்போ அந்த எண்ணத்தோட போய் லாக்க அட்டாச் ஆகிட்டேன் மாஸ்டர். அட்டாச் ஆகிட்டு அது பின்னாடியே போயிட்டுருக்கேன். எனக்கு அதுக்கப்புறம் தெரியுது நான் அதோட அட்டாச் ஆகிட்டேங்கிறது. அதான் மாஸ்டர், ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே என்னாட்டி இது மாதிரி அஞ்சாறு அஞ்சாறு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணங்களோட நம்ம எண்ணங்களோட போய் அட்டாச் அட்டாச் ஆகி அப்படியே லாக் ஆகிடுது மாஸ்டர். நல்லா அதுமாதிரி மாஸ்டர் உடம்பு டயர்டாகிடுச்சுன்னா மனசு சுத்தமாக சைலண்ட் ஆகிடுது மாஸ்டர். ஏதோ வேலை பார்த்துட்டு வந்துட்டோன்னா வேலை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் மனசு அப்படியே சுத்தமாக சைலண்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் எதையும் வாயை திறந்து அதிக அதிகமாக யார்ட்டையும் பேசணும்னு தோண மாட்டேங்குது. அதிகமாக யாருக்கும் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி மைண்ட் அப்படியே சை சுத்தமாக சைலண்ட் ஆகிடுது மாஸ்டர். அன்றைக்கி வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு மாஸ்டர். பதினொன்றரைக்கு ச பத்து மணிக்கு பத்தரைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன். மா செம்ம மைண்டு செம்ம சைலண்ட்டாக இருக்குது. உடம்பும் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, சுத்தமாக சைலண்ட்டாக இருக்குது. சுற்றி இந்த பிரபஞ்சத்தோட சவுண்டு சொல்லியிருந்தேன் மாஸ்டர், இந்த உம்முன்னு ஒரு சவுண்டு கேட்குது, அது பயங்கரமாக கேட்குது மாஸ்டர். சுற்றிலாம் கட்டி ஸ்பீக்கர் கட்டி விட்டா எப்படி கேட்கும் அந்த மாதிரி பயங்கரமான சவுண்டு நல்லாவே கேட்டுது மாஸ்டர் அது. அப்புறம் ஒவ்வொரு நேரம் என்ன மாஸ்டர், அன்றைக்கி மறுநாள் காலையில் நான் மெடிடேஷன்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றது உட்காந்துருச்சு எந்திரிக்கிறேன். எந்திரிக்கும் போது மூச்சு காற்று உள்ளார இழுக்கும் உள்ளார அதிகமாக இழுக்கும்போது அது மூச்சு காற்று உள்ளார போகிற சவுண்டு பயங்கரமாக கேட்குது மாஸ்டர். அந்த ஒரே ஒரு தடவை உள்ளார போகிற சவுண்டு மட்டும் ச பயங்கரமாக ராக்கெட் போகிற சவுண்டு மாதிரி சர்ன்னு ஒரு சவுண்டு கேட்டுது மாஸ்டர். அது டக்குன்னு எனக்கே ஜெர்க் ஆகிடுச்சு, என்னடா இந்த மாதிரி சவுண்டு கேட்குதே அப்படின்னு. இப்போ மாஸ்டர் இதை இப்போ நான் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்க முறையில் வந்து சரிதானா மாஸ்டர்? இப்போ எதுலேயும் அட்டை நீங்கள் சொன்ன அந்த நீங்கள் சொன்ன அந்த பயிற்சிகள் சேர்த்து பண்ணுறேன், அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் மாஸ்டர். இப்போ நான் போயிட்டுருக்க பாதை சரிதானா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?
ஆ தீபன் வணக்கம். உங்களோட ஆடியோ பதிவு இப்போ தான் கேட்டேன். அதாவது எப்பவுமே ஒரு விஷயம் நமக்கு ஆன்மீகத்தில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது திரும்ப திரும்ப எதிர்பார்த்தோம்னா அது கிடைக்காது. ஒவ்வொரு தடவையும் புது புதுவான அனுபவங்கள் தான் கிடைக்கும். எந்த அனுபவங்கள் கிடைச்சாலும் சரி, நமக்கு எந்த சக்தி கிடைச்சாலும் சரி, அதை விழிப்பாக பார்த்துட்டு இருக்கணும். அதை பயன்படுத்த நம்ம முயலக்கூடாது. சக்திகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம ஆன்மீகத்தில் மேலே போக முடியாது. அது எப்போ நீங்கள் வந்து தேடுறதை நிறுத்துறீங்களோ அப்போ நீங்கள் என்ன தேடுறது கிடைச்சிரும். இது கிடைக்காதா, இது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம ஏங்க ஆரம்பிச்சோம்னா அது நமக்கு எப்பயுமே கிடைக்காது. மனம் அதையே நினச்சிக்கிட்டு இருக்க சொல்லும். மனம் எதை வேணாலும் செஞ்சுட்டு போகுது, நீங்கள் தள்ளி நின்று வேடிக்கை பாருங்கள். இதுக்கு ஒரே வழி விபாசனா ப்ராக்டிஸ் மட்டும்தான்.
ஸோ ஆனந்தமாக இருக்கணும், விழிப்போடு இருக்கணும், இதுதான் நம்மளோட நோக்கம். சடோரியில் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுத்தாச்சு. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு அந்த ஆனந்தம் கிட்ட தான் இருக்கும். நீங்கள் ஆனந்தமாக இருக்கலாம். உபாச்சனால சாட்சி பாவம் சொல்லி கொடுத்தாச்சு. அது கண்ணு விழிச்சிட்டே இயல்பு வாழ்க்கையில் எப்படி பண்ணுறதுன்னு உளிஜியில் சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ அதை நம்ம அப்படியே பயிற்சி பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதான் டே டு டே லைஃப்பில். மனம் என்ன வேணால் செஞ்சுட்டு போகுது, உடல் என்ன வேணால் செஞ்சுட்டு போகுது, நம்மளோட வேலை விட்னஸாக பார்க்குறது தான். பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா அது பெரிய விஷயம். அது நாற்பத்தெட்டு நிமிஷம் பார்த்தா நீங்கள் ஞானி அடைஞ்ச ஞானி ஆயிடலாம். பெரிய பெரிய மகான்களே மூ மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பார்க்குறது பெரிய விஷயமா இருக்குது. நீங்கள் பத்து நிமிஷம் சாட்சியாக பார்க்குறீங்கன்னா அதோட பெரிய விஷயம் என்ன வேணும்? அதே மிகப்பெரிய விஷயந்தான். எப்போ எங்கே வந்து அமைதி இருக்கோ அங்கே பிரபஞ்சத்தோட சத்தம் கேட்கும். அமைதியின் விளைவு தான் பிரபஞ்சம். அமைதியாக ஒன்றுமில்லாத ஒரு இடத்துலேருந்து உருவானதான் இவ்வளோ பெரிய பிரபஞ்சம்னு. அதிலேருந்து முதல்ல வந்தது தான் சவுண்டு. ஸோ எங்கே அமைதி இருக்கோ அங்கே பிரபஞ்ச சத்தத்தை நம்மளால் கேட்க முடியும். ஸோ செஞ்சிட்ருக்க முறை சரிதான், ஒன்றும் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை, கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனந்தமாக விழிப்போடு இருக்கணும். பற்றற்ற முழு ஈடுபாடு சிரத்தா, அதை ஃபாலோ பண்ணிக்கணும். எதுலேயும் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. எப்போவுமே விழிப்போடு இருக்கணும். ஆனந்தத்தை கோட்டை விட்டுறக்கூடாது. ஏன்னா வெறும் விழிப்போடு மட்டுமே நீங்கள் இருந்துட்டீங்கன்னா கொஞ்ச நாளில் உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். போர் அடிக்க ஆரம்பித்து ஒரு மாதிரி ட்ரைனஸ் வந்துடும். வெறும் வெறுமை இங்கே அந்த இடத்துல நிலச்சி நிற்கும். பிரபஞ்சம் வெறுமை கிடையாது. இந்த சிவன் வந்து வெறுமையால் எல்லாமே அமைதியில் இருக்கக்கூடிய வெறுமை கிடையாது, அமைதியில் இருக்கக்கூடிய ஆனந்தமாக இருக்கணும். ஸோ அதனால் எப்போவுமே ஆனந்தமாக இருக்கணும். அதனால தான் முதல்ல நம்ம ஆனந்தத்தை கொடுக்கறது. ஆனந்தமாக இருக்கணும். ஒன்றுமே இல்லை, சும்மா இருக்கிறோம், ஆனால் அவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறோம். சும்மா இருக்கிறனால மட்டும்தான் ஆனந்தமாக இருக்க முடியும். செயல்படுறதுனால மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியும், ஆனந்தமாக இருக்க முடியாது. சும்மா இருக்கிறனால மட்டும்தான் ஆனந்தமாக இருக்க முடியும். அதனால் நம்ம சும்மா இருக்கிறோம். செய்யக்கூடிய செயலாக நடந்துகிட்டு இருக்கு, நம்ம எதுவுமே பண்ணலை. உடல் சுவாசிக்குது, இதயம் துடிக்குது, வயிற்றுக்கு சாப்பிடுது, ஒரு வேலை செய்யுது, காசு சம்பாதிக்குது, கல்யாணம் பண்ணுது, புள்ள பார்க்குது, எல்லாம் அதாவது பண்ணிகிட்டு இருக்கு. மனம் அது வேலை பண்ணுது, உடம்பு அதாவது வேலை பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம சும்மா தான் இருக்கோம், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் ஆனந்தமாக இருக்கும். ஸோ ஆனந்தமும் விழிப்பும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா போதும். போகிற பாதை சரி தான், கண்டினியூவாக போயிட்டே இருங்க. வாழ்க வளமுடன், ஆனந்தமாக இருங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.